அஜித்தை அசிங்கப்படுத்திய வடிவேலு. என்னங்க சொல்கிறீங்க? அஜித்தை வடிவேலு அசிங்கப்படுத்திட்டாரா? அப்படி என்னங்க பண்ணார்? அஜித் அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு மனுஷன் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவரோட குணமாக இருக்கட்டும், அவர் நடிக்கிற ஸ்டைலாக இருக்கட்டும், அவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பேஸை செட் பண்ணியிருக்காரு. அதுவும் இப்போ இருக்கிற நடிகர்கள், டாப் நடிகர்களில் லிஸ்ட் எடுக்கிறப்ப கண்டிப்பாக அஜித்தோட பேரை அதுலேருந்து தவிர்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது அஜித்தை வந்து வடிவேலு அசிங்கப்படுத்தினாரா? வடிவேலுவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவரும் ஒரு டாப் லெஜண்ட் தான். அவரோட சினிமாவில் அவருக்காகவே ஓடின படங்கள், அதாவது நடிவே வடிவேலுவோட நடிப்புக்காகவே அவரோட நகைச்சுவைக்காகவே ஓடின படங்கள்னு பார்த்தா ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. அதில் க விரல் விட்டு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து வின்னர் படத்தை சொல்லலாம். வின்னர் படத்துலேருந்தே வடிவேலோட கேரக்டர் வைஸ் வந்து எல்லாராலையும் மறக்கவே முடியாது அப்படிங்கிறதுல இருக்குது. ஏன் அதுவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிரி படத்தில் வந்து வீரபாகு கேரக்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? வாங்க இன்றைக்கி என்னன்னு சொல்லி அதை பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் புகழின் உச்சத்தில் தற்போது வலம் வருபவர் அஜித். பல கோடி ரசிகர்களால் அன்போடு தல என்று அழைக்கப்படும் இவர் முன்னணி நடிகராக இன்றும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து வலம் வர முக்கிய காரணம் இவருடைய பணிவான குணம்தான். இருப்பினும் தல உட்பட தனக்கு எந்த டைட்டிலும் வேண்டாம் என ஏற்கனவே அஜித் அறிவித்து விட்டார். சமீப காலமாக இப்போ ஒன்று ட்ரெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. அதை நான் சொல்கிறேன், மிச்சத்தை நீங்கள் என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலுமே நானும் ரிமைனிங்கை சொல்கிறேன். எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் டட் டட டட் டட டட் டட டட் டட டட் அஜித்தே அப்படின்னு சொல்லி கத்துற அந்த சவுண்டாக இருக்கட்டும், ஏன் கடவுளே அஜித்தே என சமீப காலமாக ட்ரெண்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்கட்டும். ஆனால் இது எதையுமே வேணான்னு சொல்லி அவர் கோரிக்கையும் வச்சுட்டாருங்க. இந்நிலையில் பேட்டி ஒன்றில் நடிகர் அஜித் குறித்து ராஜா படத்தில் நடந்தவை குறித்து தயாரிப்பாளர் பாலாஜி பகிர்ந்துள்ளார். அதில் வடிவேலு அஜித் இருவரும் பல படங்களில் ஒன்றாக இணைந்து நடித்துள்ளனர். ஆனால் ராஜா படத்தில் இவர்கள் இணைந்து நடித்தபோது வடிவேலு படப்பிடிப்பு தளத்தில் அஜித்தை ஏ இங்கே வாடா, ஏ அங்கே போடா என்று பல முறை ஒருமையில் அழைத்தார். இதனை கேட்டு ஒரு கட்டத்தில் அதிருப்தி அடைந்த அஜித் இயக்குநரிடம் இது குறித்து பேசினார். அப்போது இயக்குனர் வடிவேலை அழைத்து உங்கள் வார்த்தைகளை ஹீரோக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்று கூறியுள்ளார். இந்த சம்பவத்துக்கு பின் அவர் நடிக்கும் படங்களில் வடிவேலுக்கு வாய்ப்பு கொடுத்ததே இல்லை. ஆனால் இதுபோன்று ரஜினி கிடையாது. அந்த காலத்தில் ட்ரெண்டிங்கில் எந்த நடிகர் இருக்கிறார்களோ அவர்களை படத்தில் சேர்த்து கொண்டு நடிப்பார். அதுதான் ரஜினியின் கேரக்டர் என்று கூறியுள்ளார். மேலும் இது போல சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ மறுபடியும் ஒரு இது இந்த இதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நான் ஒரு பாதி சொல்கிறேன், மிச்சத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். கடவுளே மிச்சம் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.